வணக்கம் மக்களே. Wish you happy new year for everyone. May God bless for everyone. அனைவருக்கும் இறைவன் அருளால் எல்லா வளமும் எல்லா செல்வமும் பெற்றும் நலமான வளமான வாழ்க்கை அமைய எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் ஆசீர்வதிக்கட்டும். நம்ம Nida farm India channel மூலமாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு, இன்றைய பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா, நேற்று வந்து பொட்டாஷ் வச்சதுக்கப்புறம் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அரும்பும் துளிரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. குளிர்காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முடக்கு தான். வெயில் காலத்தில் பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூக்குப்புழு. இது ரெண்டு தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. பட் ஈவென்ச்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது முடியாமல் ஒரு பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து பேக் டு பேக் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இதை கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணோம்னா, ஒரு ரெண்டு தடவை ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணோம்னா போதும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, நாளை வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஒரு மருந்து அடிக்கிறோம். சனிக்கிழமை கேப் போட்டு மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மருந்து அடிக்கிறோம். இந்த மாதிரி அடித்து விட்டோம்னு வச்சுங்களேன், அது நிச்சயமாக 100% வந்து சரியாயிடும், முடக்கெல்லாம் சரியாயிடும். ஒரு தடவை அடித்து கேட்கலையே அடுத்த மருந்து போகக்கூடாது, அதே மருந்து பரவாயில்ல. நம்ம இப்போ இந்த வீடியோட இறுதி பகுதியில் நான் வந்து ஒரு மருந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த மருந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா 100% வந்து பிரச்சனைலேருந்து வெளியில் வந்துடலாம். இது வந்து ஒரு வர முடியாத ஒரு பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பண்ணுற அந்த செலவுகளும் நம்ம இப்போ கொடுக்குற அந்த அடி உரமும் நமக்கு வந்து இந்த ஜனவரி மாதம் வரப்போது தான் நம்மளை வந்து தீர்மானிக்க போகுது. நம்ம பண்ணுற செலவை விட எவ்வளோ லாபம் நமக்கு லாபம் வரப்போகுது அப்படிங்கிறது. ஒரு 5ஆம் தேதி 6ஆம் தேதியெல்லாம் வந்து ஒரு அறுவடை ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் வகையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசம்பர் மாதம் வந்து நம்ம செடியை கட் பண்ணி விட்டுருந்தோம். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா செடி க்ரோ பண்ணி இந்த மாதிரி அரும்பு வைக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகிடுச்சு. இப்போ ஜனவரி மாதம் வந்து நமக்கு அந்த பனி தான் இப்போ நம்ம தீர்மானிக்கும், நம்ம தீர்மானிக்க முடியாது. நம்ம என்ன தான் வந்து வீரன் சூரன் அப்படின்ற ஒரு பட்டத்தை வாங்கிட்டு இருந்தால் கூட இயற்கை முன்னாடியும் அந்த வெதர் காஸ்ட் முன்னாடியும் வந்து நம்மளாம் ஜீரோ தான். அதனால் நம்மளோட என்ன மருந்து நம்ம என்ன அடி உரம் நம்ம என்ன கொடுத்தாலும் சரி, ஆனால் அதை வந்து தீர்மானிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காலம்தான். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பனி கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பூ வந்து நம்ம நினைக்கிற மாதிரி வந்துடும். பனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும்போது பூ வெடித்து வர்றதுக்கே கொஞ்சம் நேரம் எடுக்கும். அது இல்லாமல் வந்து பூவோட சைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும், நம்ம நினைக்கிற மாதிரி வராது. அப்போ வராதுன்னு சொல்லும்போது எதுக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி ஒரு வீடியோ எடுத்து போட்டு எங்களையும் வந்து குழப்புறீங்க? கண்டிப்பாக அப்படி கிடையாது. அதுக்கும் ஒரு நிவாரணம் இருக்குது இல்லையா? அந்த இயற்கையும் அந்த இயற்கையோடு சேர்ந்து நான் வந்து இயற்கையை எதிர்த்து அகென்ஸ்டெல்லாம் நான் சொல்ல வரல, இயற்கையோடு சேர்ந்து நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலான ஒரு உழைப்பு போட வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் ஒரு மருந்தோட டோஸ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் வரும், அவ்வளோதான்.
நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு டன் பூவெல்லாம் 1.5 ஏக்கரில் வந்துடும் அப்படின்னு நினைக்க முடியாது. வர வரைக்கும் நமக்கு லாபம் தான். ஏன்னா விலை வந்து சரமாரியாக போயிட்டுருக்குது. 400, 800, 500, 800, 900, 1000 இப்படி போயிட்டுருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஒரு 100 கிலோ 200 கிலோ பூ வந்தால் கூட நமக்கு வந்து நிறையா நல்ல லாபம் இருக்குது. 1 லட்சம் 1.5 லட்சம்லாம் எடுத்துடலாம் சாதாரணமாக. செலவு வந்துலாம் பெரிய செலவுலாம் இருக்காது. 1.5 ஏக்கருக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-20,000 ரூபாய் செலவு பண்ணால் போதும். ஏன்னா இப்போ வந்து உரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு மூட்டை வாங்கி ஒரு ஏக்கருக்கு வந்து வைக்கிறோம். அதனால் வந்து பெருசெல்லாம் ரொம்பலாம் போட வேணாம், போடணுங்கிற அவசியம் கூட நமக்கு தேவைப்படாதுங்க. சரி, டாப்பிக்குள்ள என்ன பண்ணணும்னா, என்ன மருந்து போட போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த முடக்கு, மொக்குப்புழு, அதுக்கப்புறம் கொசு புழு தாக்குதல், அப்புறம் எல்லாமே எல்லா பிரச்சனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிரேசியா நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். கிரேசியா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமான ஒரு மருந்து. அது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 0.8 ml போடுங்க. ஒரு லிட்டருக்கு 0.8 ml, 1 ml கூட கிடையாதுங்க. கவனத்தில் வச்சுக்கிங்க. 10 லிட்டர் டேங்க் இருக்குதுன்னா 8 ml போடுங்க. 10 லிட்டர் வாட்டருக்கு 8 ml. இது வந்து கிரேசியா வந்து பார்த்திங்க அப்படின்னா கோத்ரேஜ் கம்பெனி உள்ள ஒரு மருந்து. அதனால தான் இது விலை அதிகம். ப்ளஸ் செடிகளுக்கு வந்து முடக்கு மொக்குப்புழுக்கு வந்து சிறப்பான ஒரு மருந்து. இதில் என்ன மெடிக்கலுக்கு இது கெமிக்கல் காம்போசிஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஃப்ளோக்ஸா மெட்டாம்டி அந்த கெமிக்கல் இருக்குது 10% EC மெத்தடில். அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டாரான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இது வந்து ஜிஜந்தா கம்பெனியில் வர ஒரு சிறப்பான ஒரு மருந்து. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கோத்ரேஜ், ஜிஜந்தா, கோரமண்டல், சுமிட்டோமோ, பாயரு இவங்கெல்லாம் நல்லா சிறப்பு, டாட்டா இவங்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி. தைமத்தேசியம் இந்த மருந்து இருக்குங்க. இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக இதை வந்து கொசுக்கும் புழுக்கும் ஒரு சூப்பரான ஒரு மருந்து. அதுவும் கிரேசியாவோட நீங்கள் சேர்த்து போடும்போது வேறு லெவலில் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அக்டாராங்கிறது பரவலாக பல விவசாயிங்க பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களோட ஒப்பீனியன்ஸ் கூட எக்ஸலண்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 2 ml போடலாம் அல்லது 1.5 ml போடலாம். 10 லிட்டருக்கு 15 ml இருந்து 25, 20 ml வரைக்கும் நீங்கள் போடலாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் மைக்ரோனல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ஒரு பிராண்டு. இதில் வந்து போரனல் இல்லாத போரான் 20% இருக்குது இதில். இது வந்து ஒரு லிட்டருக்கு 1.5 கிராம் போடுங்க. ஒரு லிட்டருக்கு 1.5 கிராம் போடுங்க. போரானோட வேலை என்னன்றது உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான்.
இந்த பட்டாணி சைஸில் இருக்கிற பூ வந்து நல்லா சைஸ் கொண்டு வந்து தரும். வெள்ளை கலரில் பூ கொண்டு வந்து தரும். ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்தும். இந்த தாவரத்தில் வந்து போரான் சத்து குறைபாடுலாம் இருந்ததுன்னு வச்சிங்களேன், அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி பூவை வந்து சீக்கிரமாக வெடிக்க வச்சு ஒரு 10 பூ இருக்குதுன்னா 20 பூ கொண்டு வந்து தரும். எங்கெல்லாம் மொக்கு வர்றதுக்கு சிரமப்பட்டு தடுமாறிட்டு நிற்குதோ அங்கெல்லாம் வந்து போரான் போயிட்டு அந்த ரிசல்ட்டை வந்து இன்னும் மேன்மைப்படுத்தும். அதனால் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா செடியும் நல்லாயிருக்கும், பூவோட தரமும் நல்லாயிருக்கும். பூவோடு சேர்த்து அந்த எங்கெல்லாம் பூ மொட்டு வெடிக்க முடியாமல் அரும்பு வர முடியாமல் செடி வந்து முட்டி மோதி போராடிட்டு இருக்கும் பாருங்கள், போரான் போட்டோன்னா அதெல்லாம் தூக்கிட்டு வந்துடும் வெளியில். அதான் போரானோட மிகப்பெரிய சிறப்பான ஒரு அம்சம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்கிற சல்ஃபர். சல்ஃபர் வந்துங்க பவுடர் ஃபார்ம் இருக்குது இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்குது. அதோட பிராண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லிக்சுல் அப்படின்ட்டு ஒரு பிராண்ட் இருக்குது. கொஞ்சம் இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஒரு லிட்டருக்கு 2 ml போடுங்க, 10 லிட்டருக்கு 20 ml. ஒரு லிட்டருக்கு 2 ml, 10 லிட்டருக்கு 20 ml இது போடுங்க. இது வந்து சல்ஃபர் என்ன போரான் பண்ணுதோ அதே மாதிரி தான் சல்ஃபர் கண்டென்ட்டு நான் பல தடவை பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம தமிழ்நாடில் 100ல், அதாவது நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாடு வச்சுக்கிட்டிங்கன்னா பாதி தமிழ்நாடு இருக்கிற லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் டெஃபிஷியன்சி இருக்குது. சல்ஃபரோட சத்து குறைபாடு இருக்குதுங்க. ஆக அதை நம்ம நிவர்த்தி பண்ணி தான் ஆகணும்னா நம்ம வந்து இயற்கை மூலமாக நம்ம போடலாங்க. இப்போ போரான்லாம் பார்த்திங்கன்னா இயற்கை செடியில் நிறையா இருக்குது போரான்னு. சல்ஃபரு இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு எருவு மாட்டு எருவெல்லாம் சல்ஃபர் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஸ்லோவாக வேலை செய்யும். மல்லிகை வந்து சல்ஃபர் வாங்கி நம்ம கெமிக்கல் உரம் வாங்கி போட்டோம்னா கொஞ்சம் குயிக்காக வேலை செய்யும். அதனால் அது வந்து லிக்விட் ஃபார்மேட்டில் மிக்ஸ் பண்ணி நம்ம 2 ml ஒரு லிட்டருக்கு போடலாங்க. அதுக்கு அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்கராட்டு. இது ஒரு லிட்டருக்கு 2 ml, 10 லிட்டருக்கு 20 ml. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான ஒயிட் ஃப்ளேஸ்லேருந்து ஆரம்பித்து கேட்டர்பில்லர் வரைக்கும் ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு சிறப்பான ஒரு மருந்துங்க. நல்ல மருந்து. எக்ஸ்கராட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூ வெர்ஷன்லாம் விட்டுருக்காங்க அவங்க. பழைய ஃபார்மேஷன் விட புது ஃபார்மேஷன்லாம் விட்டுருக்காங்க. இப்போ டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க அதை. அதனால் அந்த மருந்து வந்து நல்லா சிறப்பாக வேலை செய்யுதுங்க. இதில் வந்து லாம்படா இருக்கிறதுனால தான் அது சிறப்பாக வேலை செய்யுது. அதுவும் இல்லாமல் இது வந்து ஜிஜந்தா கம்பெனி. நான் சொன்ன எல்லா கம்பெனியும் நீங்கள் பாருங்கள். எக்ஸ்கராட் ஜிஜந்தா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போரானு, அது வந்து மைக்ரோனல் கம்பெனி, அக்டாரா அச்சிருந்தா, கிரேசியா கோத்ரேஜ் கம்பெனி, லிக்சோல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டுங்க. சல்ஃபர் லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்குது. ஒரு முறை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்களேன், நல்லாயிருக்கும். இப்போ நானே வந்து பாருங்கள், இன்றைக்கி வந்து போயிட்டு சிமோடிஸ் வாங்கிட்டு வந்து தான் அடிக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் இலையெல்லாம் கொஞ்சம் முடங்கின மாதிரி இருக்குது. சிமோடிஸ் போட்டோன்னா கொஞ்சம் இலையெல்லாம் தெளிஞ்சு வந்துடும். இல்லை நம்ம வந்து இதே மருந்து இப்போ நான் சொன்ன இந்த காம்பினேஷன் மருந்து அப்படியே வாங்கி நம்ம அடித்தோம்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது இந்த மருந்து தான், இந்த அப்படியே இந்த செட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ நான் இந்த ஃபோட்டோ இப்போ வரும் பாருங்கள். இது ஏற்கனவே வாங்கிட்டு வந்து ஒரு செட்டு அப்படியே அடிச்சது. இது அந்த அடித்ததுக்கப்புறம் அந்த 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 டப்பா, அந்த பேப்பர் இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து தான் உங்கள் கண் பார்வைக்காக நான் வந்து இந்த அடித்தது. அடுத்து ஒரு 10 13 டேங்க் வாங்கிட்டு வரணுங்க. வாங்கிட்டு வந்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டேஸில் வந்து அடுத்து இந்த மருந்து நான் தெளிச்சிருவேன். இப்போ தெளித்ததுக்கப்புறமா நமக்கு வந்து பூ வந்து ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, பொட்டாஸ் வச்சாச்சு. அப்படியே கிராஜுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று வச்சோம், இன்றைக்கி ரெண்டாவது நாள். இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. இன்னொரு 2-3 டேஸ் போச்சுன்னு வச்சிங்களேன், பொட்டாசு அதனோட வேலை காட்ட ஆரம்பிச்சிடும். நன்றி, வாழ்க வளமுடனுங்க. நன்றிங்க, வாழ்க வளமுடன். Please subscribe to my சேனலுங்க. Thank you so much.